ஹாய், நான் Kavitha Ramg. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, M H C அதாவது மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்திலேருந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதுக்கான சிலபஸ் பார்த்துட்டோம். இப்போ வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். அது மாதிரி நம்ம எந்த எந்த கொஸ்டின்ஸ் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறோம். அதுக்கானதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து அலுவலக உதவியாளர் கிட்டத்தட்ட பதி பதினேழு விதமான பணிகளுக்கு வந்து எம்ஹெச்சிசியில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது அலுவலக உதவியாளர் அப்படிங்கிற பணிக்கான சிலபஸ் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு pothu tamil மற்றும் pothu arivu அப்படிங்கிறதுல இருந்து சில வினாக்கள் வந்து பார்க்க போகிறோம். முக்கியமான வினாக்கள் எல்லாமே கொடுத்துருக்குறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ பதவின்னு பார்த்தோம்னா அலுவலக உதவியாளர். ஊதியம் பார்த்தோம்னா லெவல் ஒன்று அப்படிங்கும்போது பதினைந்தாயிரத்தி எழுநூறு ரூபாயிலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறுரூபா வரை ஊதியம் இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த அலுவலக உதவியாளர் அப்படிங்கிற பணிக்கு கல்வி தகுதின்னு பார்த்தோம்னா எயித்து பாஸ் பண்ணாலே போதும் கொடுத்துருக்குறாங்க. பாடத்திட்டம் பார்த்தோம்னா பகுதி ஆ மற்றும் பகுதி ஆவணான்னு சொல்லி பிரிச்சிருக்கிறாங்க. இந்த வேலைக்கு பார்த்தோம்னா ஒரு மூன்று விதமான ப்ராசஸ் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு பொது எழுத்து தேர்வு கொடுத்துருக்குறாங்க, அதுக்கடுத்து செய்முறை தேர்வு, அதுக்கடுத்து வாய்மொழி தேர்வு அப்படின்னு சொல்லி மூன்று பிரிவாக பிரிச்சிருக்கிறாங்க. பொது எழுத்து தேர்வு அப்படிங்கிறது வந்து அப்ஜெக்டிவ் டைப்ஸில் இருக்கும். இது வந்து பகுதி ஆ மற்றும் ஆவணம் அப்படிங்கிறத வந்து உள்ளடக்கியதாக காணப்படும். இப்போ இந்த ரெண்டும் சேர்ந்து ஃபஸ்ட்டு நமக்கு எக்ஸாம் வைப்பாங்க. இதில் பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்து செகண்ட் ப்ராசஸான செய்முறை தேர்வுக்கு வந்து தயாராகணும். இப்போ பகுதி ஆ அப்படின்னு பார்த்தோம்னா pothu tamil கொடுத்துருக்குறாங்க. ஐம்பது ஐம்பது மதிப்பெண்களுக்கு வந்து வினாக்கள் வந்து கொடுப்பாங்க. இருபது மதிப்பெண்கள் எடுத்தால் பாஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கான சிலபஸ் பார்த்தோம்னா எட்டாம் வகுப்பு வரை உள்ள தமிழ்நாடு அரசு பாடத்திட்டம் எட்டாம் வகுப்பு வரை அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ நம்ம ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை உள்ள pothu tamil வந்து ஃபுல்லாக படிச்சுக்கிடணும். சப்போஸ் டிசபிள்டு பர்சனாக இருக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஆங்கிலம் வந்து சூஸ் பண்ணிக்கலாம்னு கொடுத்துருக்குறாங்க. சப்போஸ் டிசபிள்டாக பர்சனாக இருந்து ஆங்கிலம் தான் கட்டாயம் எடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. தமிழ் எடுக்கனாலும் எடுத்துக்கலாம், ஆங்கிலம் எடுக்கனாலும் எடுத்துக்கலாம். இது வந்து டிசபிள்டு பர்சனுக்கு மட்டும்தான். நார்மல் பர்சனுக்கு பார்த்தோம்னா pothu tamil அப்படிங்கிறது கட்டாயம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பகுதி ஆவணா பார்த்தோம்னா இது வந்து எல்லா கேண்டிடேட்க்கும் பொதுவானது. pothu arivu கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஐம்பது மதிப்பெண்களுக்கு வந்து டெஸ்ட் நடக்குது. இருபது மதிப்பெண்கள் எடுத்தால் பாஸ்ன்னு கொடுத்துருக்குறாங்க. பொது அறிவுன்னு பார்த்தோம்னா என்னென்ன டாபிக் வந்து உள்ளே வருதுன்னு பார்த்தோம்னா நடப்பு நிகழ்வுகள், அடிப்படை கணித திறன் மற்றும் வீட்டு பராமரிப்பு முறைகள், சுகாதாரம், உணவு தயாரிப்பு மற்றும் பரிமாறுதல், தோட்டக்கலை உபகரணங்களை கையாளுதல் மற்றும் பராமரிப்பு செய்யும் முறைகள், நீர் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு, வீடு மற்றும் அலுவலக பராமரிக்கும் அடிப்படை கொள்கைகள்னு சொல்லிட்டு பொது அறிவு அப்படிங்கிறதுல வந்துட்டு ஐம்பது மதிப்பெண்களுக்கு கேட்குறாங்க. இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா டெய்லி ப்ரிப்பரேஷன்ஸ் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் இருந்து pothu தமிழ்லேருந்து பாதியும், அடுத்து பொது அறிவுலேருந்து பாதியும் கொஞ்சம் கொஞ்சம் சைடு பை சைடாக பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட இந்த எக்ஸாம் வந்து ஒரு இரண்டு மாதங்களில் வந்து நடக்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்படிங்கும்போது நம்ம அதுக்குள்ளே ப்ரிப்பரேஷன் வந்து முடிக்கணும். அப்போ தான் நம்மளால் என்ன செய்ய அப்படின்னா இந்த இதை வந்து கிளியர் பண்ண முடியும். இந்த ப்ராசஸில் பாஸ் பண்ணிட்டோம், செலக்ட் ஆகிட்டோம் அப்படின்னா அடுத்து செய்முறை தேர்வுக்கு வந்து நம்மளை வந்து கூப்பிடுவாங்க. இப்போ இதுக்கான சிலபஸில் உள்ள அந்த டாபிக்ஸ் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம pothu tamil first பார்க்க போகிறோம். பகுதி அப்படின்னு பார்த்தோம்னா முதல் வகுப்பு மற்றும் இரண்டாம் வகுப்பில் உள்ள முக்கியமான ஒன்வேர்டு பார்க்க போகிறோம். ஏன்னா நமக்கு ஷார்ட் பீரியடு தான் இருக்குது. எக்ஸாமுக்கு வந்து டக்குன்னு கொடுத்துருவாங்க.
எக்ஸாமுக்கான அந்த ரிசல்ட்டுமே சீக்கிரம் கொடுத்துருவாங்க. இந்த இதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த்துக்குள்ளே வந்து ஜாப்க்கு போகிற மாதிரி இருக்கும். அப்படிங்கும்போது நம்ம தான் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் எடுத்து படிக்கணும். இப்போ முதல் வகுப்பு அப்படின்னு பார்த்தோம்னா அதோ பாராய் அப்படிங்கிற ஒரு பாடல் இருக்குது. அதோட ஆசிரியர் பார்த்தோம்னா அழவள்ளியப்பா. அம்மா இங்கே வாவா அப்படிங்கிற பாடலோட ஆசிரியர் அழவள்ளியப்பா தான். அடுத்து கண்ணாடி அப்படிங்கிற பாடலோட ஆசிரியரும் அழவள்ளியப்பா. என்ன வண்ணம் வேண்டும் அப்படிங்கிற பாடலோட ஆசிரியர் ஈரோடு தமிழன்பன். இது வந்து முதல் வகுப்புல உள்ள முக்கியமானது. அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கும்போது ரொம்பவே லெட்டர்ஸ், அதாவது எழுத்துக்களை படிக்கிற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பாடலோட ஆசிரியர் வந்து பார்த்துட்டோம். அடுத்து இரண்டாம் வகுப்பு பார்க்குறோம். பொறுத்துக கொடுத்துருக்குறாங்க. யாருக்கு எது கடினம் இல்லை அப்படிங்கிறதுல இருந்து பறவை அப்படின்னு பார்த்தோம்னா வானத்தின் தொலைவு, கரடி அப்படின்னு பார்த்தோம்னா காட்டின் இருட்டு, மீன் கடலின் ஆழம், குழந்தைகள் கற்றுக்கொள்ளுதல், இதெல்லாமே கடினம் கிடையாது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. அடுத்து பொறுத்துக கொடுத்துருக்குறாங்க. பூக்கள் மேட்ச் பண்ணி வச்சிருக்கிறேன் ஆல்க ஆல்ரெடி. பூக்கள் அப்படின்னா பூக்களை பறிக்காதீர், ஊஞ்சல் மற்றவருக்கும் வாய்ப்பு அளிப்பீர், தண்ணீர் குழாய் தண்ணீரை வீணாக்காதீர், குப்பை தொட்டி குப்பையை தொட்டியில் போடுவீர், உணவு மேசை உணவை வீணாக்காதீர். அதாவது இது வந்து சின்ன பிள்ளைங்களுக்குள்ள அந்த பேசிக் லெவல் அப்படிங்கும்போது ஒன் வேர்டு எல்லாமே ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். அடுத்து வந்து பொறுத்துக கொடுத்துருக்குறாங்க. அடுத்துமே இதுக்கானது மேட்ச் பண்ணி வச்சுருக்கிறேன், பார்க்கலாம். எழிலின் அம்மா எதையும் பொறுமையாக கேட்பார். அதாவது இது ஒரு ஸ்டோரி வரும், அதிலிருந்து கொடுத்துருக்குறேங்க. எழிலின் அப்பா கதைகள் கூறுவார். எழிலின் தாத்தா வெளியில் அழைத்து செல்வார். எழிலின் பாட்டி நன்றாக பாடுவார். எழிலின் தங்கை எழிலை போலவே செய்து காட்டுவாள். அடுத்துள்ள பொறுத்துக இருக்கு. கடல் அலையில் கால்களை நனைப்ப நனைக்கலாம், பூக்களைப் போல பூத்து சிரிக்கலாம், வண்ணம் தொட்டு படங்கள் வரையலாம், மரக்கிளையில் ஊஞ்சல் ஆடலாம். இது எல்லாமே மேட்ச் பண்ணி தான் வச்சுருக்கிறேன். அடுத்து பொறுத்துக கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து கயல் என்னை எடுக்காமல் சென்று விட்டாள் அப்படின்னு சொல்லி யார் குறிப்பிடுது அப்படின்னு பார்த்தோம்னா கரிக்கோல். அடுத்து எழுதும்போது பிழையானால் என்னை தேடுவாளே அப்படின்னு சொல்லி யார் குறிப்பிடுது அப்படின்னு பார்த்தோம்னா அழிப்பான். இங்கேயும் இல்லையே அப்படின்னு சொல்லி யார் தேடுறா அப்படின்னு பார்த்தோம்னா பாத்திமா வந்து தேடுறா அவளோட பொருளை. இங்கே தானே வைத்தேன் அப்படின்னு சொல்லி கயல் சொல்கிறா. எங்கே போனது அதாவது முத்து. இது எல்லாமே ஒரு ஸ்டோரி வந்து வரும், அதிலிருந்து கொடுத்துருக்குறேன். அடுத்து இரண்டாம் வகுப்பில் வந்து ஒரு பாடல் இருக்கும், இறகு அப்படின்னு சொல்லிட்டு. அதோட ஆசிரியர் பார்த்தோம்னா அழவள்ளியப்பா. ஒத்த ஓசையுடைய சொற்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த, எந்த, ரைமிங் வேர்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. அழகுதான், இறகுதான், போட்டதோ, அலையுதோ, எடுத்தது, இறகுது. அதாவது முடிகிறது வந்து ஒன்று போல இருக்கும், அதை தான் ரைமிங் வேர்டுன்னு சொல்லுவோம். அது வந்து ஒத்த ஓசையுடைய சொற்கள்னு சொல்லி தமிழ் அழைப்போம். அடுத்து தமிழ் சொல் கொடுத்துருக்குறாங்க. கரிக்கோல், துருவி, அழிப்பான், வரைமெழுகு, அடையாள அட்டை, புத்தகப்பை, கரும்பலகை, நாள்காட்டி, மின்விசிறி, மேசை, விளையாட்டு திடல், சாலை.
வாயில் கதவு, மதில், பழச்சாறு, பழப்பாகு, வறுவல், மெதுரொட்டி, பனிக்குள், தண்ணீர் புட்டி, இது எல்லாமே தமிழ் சொல் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது தண்ணீர் புட்டினா வாட்டர் can, பனிக்குள் ice cream, இந்த மாதிரி வந்து மெதுரொட்டினா ப ப்ரெட் இருக்குல்ல அது, இது எல்லாமே வந்து த தமிழ் சொற்களை வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஒளி கொடுத்துருக்குறாங்க. ஆற்றில் இருபுறம் கரை, இந்த ரா வரும். ஆடையில் படிவது கரை. உயர்ந்து நிற்பது மலை, உயிர்களை காப்பது மழை. நீரில் மலர்வது அல்லி, நீரை எடுத்தார் அள்ளி. விளக்கில் கிடைப்பது ஒளி, வெடித்தால் எழுவது ஒலி. அடுத்த கொஸ்டின், மாட்டிற்கு இருப்பது வால், மரத்தை அறுப்பது வாள். சுவரில் ஊறுவது பள்ளி, சுவைத்து கற்க பள்ளி. அடுத்து பொறுத்துக்க கொடுத்துருக்குறாங்க. இது ஆல்ரெடி மேட்ச் பண்ணி வச்சுருக்கிறேன். நான்கு கால்கள் கூரான கொம்புகள் எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மாடு. அடுத்து பெரிய உருவம், நீண்ட தும்பிக்கை யானை. நீண்ட கால்கள், கருப்பு வெள்ளை வரிகள் வரிக்குதிரை. நீண்ட கழுத்து, உருண்டையான திமில் ஒட்டகம். அடுத்துள்ள பொறுத்துக்க பார்க்குறோம். வண்ணம் தீட்டியது அஜ்மல். மயில் வரைஞ்ச, அதாவது இதில் ஒரு ஸ்டோரி வரும், அதில் உள்ள கேரக்டர் வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மயில் வரைந்தது பர்வீன். பிறந்த நாள் பார்த்தோம்னா நினைவூட்டி. ஆங்கில மாதங்கள் பனிரெண்டு. அடுத்து பதினாறாவது கொஸ்டின் பார்க்குறோம். ஓடி விளையாடு பாப்பா அப்படிங்கிற பாடலோட ஆசிரியர் பார்த்தோம்னா சுப்பிரமணிய பாரதியார். அடுத்து ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்குறாங்க, மேட்ச் பண்ணி வச்சுருக்கிறேன். கனிவு கொடுக்கும் பாட்டு, காலை படிப்பு, அந்த பாடல் வரிகளிலிருந்து கொடுத்துருக்குறாங்க. மாலை விளையாட்டு, சாதிகள் இல்லை, அன்பு நிறைய உடையவர் மேலோர். அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின், யாரு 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 அப்படிங்கிற இதோட ஆசிரியர் பார்த்தோம்னா வையம்பட்டி முத்துசாமி அவர்கள். அடுத்து பத்தொன்பதாவது கொஸ்டின் பொறுத்துக்க கொடுத்துருக்குறாங்க, மேட்ச் பண்ணி வச்சுருக்கிறேன். கத்தரிக்காய் குடை, கடலை கொட்டை முத்துச்சிப்பி, பருத்தி செடி பஞ்சு மிட்டாய், ஆலமரம் ஊஞ்சல், காகிதப்பூ வண்ணம். அடுத்து ஒரு பொறுத்துக்க பார்க்க போகிறோம். படுக்கை சுருட்டி வைக்கலாம், உடுத்தும் உடைகள் மடிக்கலாம், கடையில் பொருட்கள் வாங்கலாம், உண்ணும் தட்டை கழுவலாம், செடிகள் நட்டு வளர்க்கலாம். அடுத்து வந்து ஒரு முக்கியமானது, இது வந்து கண்டிப்பாக ஒன் வேர்டில் கேட்க வாய்ப்பு இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. விண்வெளியை அடைந்தவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ராகேஷ் சர்மா, கல்பனா சாவ்லா. அடுத்து இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், பளுதூக்கும் வீரர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மல்லேஸ்வரி ஜெரிமி. அடுத்து சிகரம் தொட்டவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஹிலாரி நார்வே பச்சேந்திரிபால். அடுத்து இருபத்தி நான்காவது கொஸ்டின், சமையல் கலைஞர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மஸ்தானம்மா தாமோதரன். அடுத்து பதினைந்தாவது கொஸ்டின் பொறுத்துக கொடுத்துருக்குறாங்க. வண்ணக்குமிழி அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அதுலேருந்து வருது. மூங்கில் அப்படின்னு பார்த்தோம்னா சறுக்கி வந்தது, காதில் வளைந்து வந்தது, தோளில் வழுக்கி வந்தது, காலில் ஓடி வந்தது அப்படிங்கிறது வந்து அந்த வண்ணக்குமிழி அப்படிங்கிறதுல வந்து இடம்பெறுது. இது எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஒரு பொறுத்துக கொடுத்துருக்குறாங்க, மேட்ச் பண்ணி வச்சுருக்கிறேன். மணலில் வீடு கட்டலாம், அலையை துரத்தலாம், பந்தை தட்டி அடிக்கலாம், நன்ன சாரி நண்டை துரத்தி ஓடலாம், ஈரமணலில் எழுதலாம். அடுத்து இருபத்தி ஏழாவது கொஸ்டின், மாம்பழம் அப்படிங்கிறது வந்து நம்மளோட தேசிய கனியாக காணப்படுது மாம்பழம். அடுத்து இருபத்தி எட்டாவது கொஸ்டின், கொன்றை வேந்தன் அப்படிங்கிற பாடலோட நூலோட ஆசிரியர் வந்து ஔவையார் அவர்கள். நோட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒன்றாம் வகுப்பு மற்றும் இரண்டாம் வகுப்பில் உள்ள தமிழ் பார்த்துட்டோம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு மூன்றாம் வகுப்பு பார்க்கலாம். இப்போ இதை தொடர்ந்து இப்போ பகுதி ஆறில் பாதி பார்த்துட்டோம். பகுதி ஆவணம்னு எடுத்தோம்னா பொது அறிவு கொடுத்துருக்காங்களே, அதுலேருந்து கொஞ்சம் வினாக்கள் பார்க்கலாம். இப்போ பொது அறிவுலேருந்து சில வினாக்கள் பார்க்க போகிறோம். கம்பளிக்காக வளர்க்கப்படும் ஆடுகளோட பெயர் பார்த்தோம்னா மரினோ. இரண்டாவது கொஸ்டின், கருடா என்ற பெயர் கொண்ட விமான சேவை எந்த நாட்டில் இருந்து இயங்குகிறது அப்படின்னு பார்த்தோம்னா இந்தோனேஷியா, இந்தோனேஷியாவிலிருந்து இயங்குது. அடுத்து மூன்றாவது கொஸ்டின், வெங்காயத்தில் அமைந்துள்ள வைட்டமின் வைட்டமின் பி. நான்காவது கொஸ்டின், செலினியம் செல் என்ற போட்டோ முறையை கண்டுபிடித்தவர் எர்னஸ்ட் வெர்னர். அடுத்து ஐந்தாவது கொஸ்டின், உயிரியல் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் சர் ஜெகதீஷ் சந்திரபோஸ். ஆறாவது கொஸ்டின், ஜப்பான் மீது வீசப்பட்ட முதல் அணுகுண்டு அப்படின்னு பார்த்தோம்னா லிட்டில் பாய். ஏழாவது கொஸ்டின், நிக்கல் அப்படிங்கிற உலோகத்தை கண்டறிந்தவர் பார்த்தோம்னா கிரான்ஸ்டெட். அடுத்து எட்டாவது கொஸ்டின், போர்சின் கோபுரம் எங்குள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா நாங்கிங்கில் இருக்குது. ஒன்பதாவது கொஸ்டின், தி கைடு என்ற நூலின் ஆசிரியர் கே ஆர் நாராயணன். பத்தாவது கொஸ்டின், எகிப்திய நாகரிகம் எங்கு தோன்றியது அப்படின்னு பார்த்தோம்னா நைல் நதிக்கரையில் தோன்றியது எகிப்திய நாகரிகம். இப்போ வந்து பொது அறிவுலேருந்து ஒரு டென் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். மீதி உள்ள கொஸ்டின்ஸ் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி வந்துட்டு நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதையுமே சைடு பை சைடாக பார்க்கலாம். எப்படி எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அது மாதிரி எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டிங் வந்து நமக்கு வரும். ஓகே, நம்ம இப்போ ஃபுல்லாக பார்த்துட்டோம். இதை நல்லா படிச்சுக்கோங்க. நம்ம வந்து டெலிகிராமில் வந்து டெஸ்ட்டு ஃப்ரீ டெஸ்ட் வந்து கொடுக்கலான்னு இருக்கோம். அதையுமே நீங்கள் வந்து ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான லிங்க் வந்து ஷேர் பண்ணுறேன். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.